ரூத் சரித்திரம், ரூத்தின் புஸ்தகம், சரித்திரத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசி. இன்றைய செய்தி என்னன்னா, தேவனை விட்டு விலகுவதினால் அல்லது தேவனுடைய சித்தத்தை விட்டு ஒரு மனுஷன் விலகுவதினால் அவன் எவ்வளவு பாதிப்புகளை அடைவான் என்றும், அவ்வளவு பாதிப்புகள் அடைந்தாலும் அழைத்த தேவன் அவனை எப்படி திரும்பவும் கொண்டு வருகிறார் என்றும் இந்த ரூத்துவின் சரித்திரத்திலிருந்து நம்ம பார்த்து குறித்த நேரத்துக்குள்ளே நம்முடைய செய்தியை நாம் நிறைவு செய்ய போகிறோம். நம் தேவனோட சித்தத்துல, தேவனுடைய விருப்பத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கை இருக்கிற வரதான் நமக்கு ஆசீர்வாதம். தேவனுடைய சித்தத்தை விட்டு அல்லது தேவனுடைய கையை விட்டு நாம் மீறி விட்டோமானால் அடுத்த நொடியே நாம் பாதுகாப்பற்ற தன்மைக்குள்ளே கடந்து போகிறோம். நமக்கு ஆசீர்வாதம் குறைபட ஆரம்பிக்கும், நிம்மதி இருக்காது, நிறைய பாதிப்புகளை சந்திப்போம். இதெல்லாம் வந்து ஆண்டரோட இருந்து விலகின உடனே சடனா நம்ம வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகள். தேவனோடு கூட இருக்கிறது தான் நமக்கு நல்லது, நம்முடைய குடும்பத்துக்கு நல்லது, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனை பேர் ஏத்துக்கிறீங்க? அதை தான் புதிய ஏற்பாட்டில் எழுதும்போது தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான பொல்லாத இருதயம் யாருக்கு என்ன பண்ணிடக்கூடாதான், வந்துடக்கூடாது. ஆண்டவரை விட்டு நம்ம ஒருபோதும் விலகக்கூடாது. விலகினால் நமக்கு ஆபத்தும் பிரச்சனைகளும் காத்து கொண்டிருக்கிறது. நம்ம நினைப்போம் ஆண்டவர் இப்படி தண்டனை கொடுக்கிறாரோ விலகுன உடனே அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நடக்கிற யதார்த்தமான விஷயம் என்னன்னா, தேவனை விட்டு விலகின உடனே பிரச்சனைகள் நமக்கு ஆயத்தமாய் வெளியில நிற்கும். அதாவது மழை பெய்யுது வெளியில, ஒரு வீட்டுக்குள்ள இருந்தோடனே தண்ணி பட மாட்டேங்குது, வீட்டை விட்டு வெளியில போன உடனே தண்ணி என்ன பண்ணுது, மேல படுற மாதிரி. கடவுளோட இருக்கிறவரை ஒரு பாதுகாப்பு. கடவுளை விட்டு வெளியே போன உடனே அந்த சாரல் எப்படி நம்ம மேல விழுதோ அது மாதிரி பிரச்சனைகள் நம்ம மேல விழ ஆரம்பிக்கும். இது கடவுளுடைய குற்றம் அல்ல, தேவனை விட்டு விலகி போனவர்களுடைய குற்றம். தேவன் அடிச்சிட்டாரு, தேவன் தண்டிச்சிட்டாரு, தேவன் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. தேவனை விட்டு விலகினதினால் அவர்கள் அவங்களே போய் பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அதனால ஆண்டவரை விட்டு ஒருபோதும் நாம் விலகக்கூடாது என்பதற்கு இந்த இந்த இப்ப நம்ம தியானிக்க போகிற பிரசங்கம் நமக்கு உதவியாக இருக்கும். இங்கு ஒரு மனுஷன் இருக்கிறான். இவன் எங்க இருக்கிறான்? யூதா தேசத்தில் இருக்கிற பெத்லகேம் என்கிற ஊர். பெத்லகேம் என்றால் அது அப்பத்தின் வீடு. நிறைய அப்பம் அங்க கிடைக்குமா, நிறைய சாப்பாடு கிடைக்கிற இடத்துக்கு பேர் தான் பெத்லகேம். இந்த பெத்லகேமில் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பின்னாட்களில பிறக்கிறார். இந்த இடத்துல ஒரு மனுஷன் வாழ்கிறான். இவன் பேர் எலிமெலேக். இவனுடைய பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. மனைவி நகோமி, பிள்ளைகள் ரெண்டு பேர். இந்த நாலு பேரும் இருக்கும் பொழுது இந்த அப்பத்தின் வீட்டுல கொஞ்சம் பஞ்சம் கொஞ்ச நாள் என்ன பண்ணிருச்சு, வந்துருச்சு. பஞ்சம் வந்த உடனே கூட இருக்கிற அவ்வளவு இஸ்ரவேலனும் அவ்வளவு யூதா தேசத்தில் உள்ளவனும் பெத்லகேம்காரனும் எல்லாரும் உள்ளதான் இருக்கிறான். ஆனா இவன் மட்டும் என்ன பண்ணிட்டான், தெளிவா யோசிக்கிறேங்கிற பேர்ல இந்த இடத்துல இருந்தா நமக்கு என்ன பண்ணாது, சாப்பாடு கிடைக்காது, தேவனை விட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், இந்த பெத்லகேமை விட்டு அப்பத்தின் வீடை விட்டு கொஞ்சம் நம்ம வெளியில போய் மோவாப் தேசம் என்கிற ஒரு தேசத்துல போய் பஞ்சம் பிழைக்க போயிடலாம்னு சொல்லிட்டு மனைவி பிள்ளைகள் ரெண்டு மகன்களையும், அவன் பேர் ஒருத்தன் பேரு கிளியோன், இன்னொருத்தன் பேரு மக்லோன், ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு நகோமியை கூப்பிட்டுக்கிட்டு நாலு பேரும் சேர்ந்து மோவாப் தேசத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டான். போனாங்க. கொஞ்ச நாள் வாழ்க்கை என்னவா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அவன் ஒரு சந்தர்ப்பவாதியா செயல்பட்டான். சந்தர்ப்பவாதி கிறிஸ்தவனாய் நாம் ஒருபோதும் இருக்கவே கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். சந்தர்ப்பவாத கிறிஸ்தவர்கள்னா யாரு? நன்மை கிடைக்கும் போது ஆண்டவரோட நல்லா பழகி நல்லா ஆண்டவரோட இருக்கிறது. நன்மைகள் கொஞ்சம் குறைஞ்ச உடனே ஆண்டவர் விட்டு கொஞ்சம் தூரம் போறது. அதாவது நம்ம தேவைக்கு ஆண்டவரை தேடுவது. இதுதான் சந்தர்ப்பவாத கிறிஸ்தவர்கள். ஒரு கஷ்டம் வந்தா, ஒரு நோய் வந்தா, ஒரு பிரச்சனை வந்தா, ஒரு கவலை வந்தா, ஒரு கண்ணீர் வந்தா, ஒரு நெருக்கம் வந்தா மட்டும் ஆண்டவரை தேடுறது அல்ல. எல்லா சூழ்நிலையிலும் நீங்கள் ஆண்டவரை தேட வேண்டும். இங்க பாருங்க, அப்பம் இல்லை என்று சொன்ன உடனே இந்த எலிமெலேக்கு குடும்பத்தோட கூப்பிட்டுட்டு எங்க போயிட்டான்? இப்ப மோவாப் தேசத்துக்கு போயிட்டான். பின்னாடி ஒரு வசனம் இருக்கிறது, ஆறாவது வசனத்தை நீங்கள் பாருங்க, நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவள் மோவாப் தேசத்திலே கேள்விப்பட்டு தன் மருமக்களோட கூட மோவாப் தேசத்துக்கு திரும்பி வரும்படி எழுந்தாள். சாப்பாடு இல்லைன்னு சொன்ன உடனே குடும்பமா போயிட்டாங்க. சாப்பாடு இருக்குன்னு சொன்ன உடனே குடும்பமா. இதான் சந்தர்ப்பவாத கிறிஸ்தவர்கள். ஆண்டவர் நீங்க எந்நேரமும் எப்பொழுதும் ஒரே மாதிரி தேடணும். அப்பொழுதுதான் ஒரே மாதிரியான ஆசீர்வாதம் நம்மளோட குடும்பத்துல என்ன பண்ணும், வரும். நீங்க ஒரு வேளை ஜெபம் பண்ணாலும் கஷ்டத்திலையும் கண்ணீர்லையும் சந்தோஷத்திலையும் அந்த ஒரு வேளையும் என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டு வேளை மூணு வேளையை ஆக்கிக்கலாம். கஷ்டம் வரும்போது தேவைக்கு மட்டும் ஒரு மூணு வேளை ஜெபம் பண்ணி ஃபாஸ்டிங் போட்டு ஆண்டவரை ஆரவாரத்தோடு தேடி பண்ணாத ஜெப குறிப்பெல்லாம் பண்ணி பண்ணாத பக்திலாம் பண்ணி, ஆனா எல்லாமே சரியானதுக்கு அப்புறம் கொஞ்சம் குறையிறும் பார்த்தீங்களா, அதுதான் ஆபத்து. குறைவா இருந்தால் எல்லா சூழ்நிலையும் குறைவா இருக்கணும், நிறைவா இருந்தால் எல்லா சூழ்நிலையிலையும் நிறைவா இருக்கும். அப்பம் இல்லை என்று சொன்ன உடனே போறான், அப்பம் கிடைச்சுன்னு சொன்ன உடனே மனைவி என்ன பண்றா, ரிட்டனு ஆகுறா. இப்படி இப்படி தேடலாமா ஆண்டவரை சொல்லுங்க? ஆஹ் ஆபத்துக்கு கஷ்டத்துக்கு கண்ணீருக்கு.
பாருங்க, நீ ஒரு ஆள்கிட்ட போய் நீங்க இப்படி செஞ்சா, இப்ப ஒரு ஆள்கிட்ட காசு இருக்கும்போது மட்டும் நீங்க போய் அவர்கிட்ட ஐஸ் வச்சு நீங்க எப்படி இருக்கீ அப்படி இருக்கீன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட காசை வாங்கிட்டு காசு இல்லாதப்ப நீங்க போகும்போது அந்த ஆளே உங்களை கண்டுபிடிச்சிடானா கண்டுபிடிக்க மாட்டானா? அந்த சாதாரண ஆள் கண்டுபிடிச்சா சர்வ வல்லவர் உங்க நீங்க யாருன்னு கண்டுபிடிப்பாரா? முடிக்க கண்டுபிடிக்க மாட்டாரா? நம்ம ஆண்டவருக்கே அல்வா கொடுத்துருவோம் சொல்லிட்டேன். யாருக்கு கொடுப்போம்? ஆண்டவருக்கே அல்வா கொடுப்போம். ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சிடுவான், டேய் பாக்கெட்ல காசு இருந்தவனு தான்டா இவன் நம்மள்ட்ட வர்றான் அப்படின்னு ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கிறான்னா, ஆசீர்வாதத்தை தந்தா மட்டும்தான் இந்த கிறிஸ்தவன் வர்றான், ஆசீர்வாதம் தரலைனாலும் இவன் வர்றான்னு நம்முடைய ஆண்டவரால் கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா சொல்லுங்க? முடியும். சந்தர்ப்பவாத கிறிஸ்தவர்களா இருக்கக்கூடாது. எலிமெலேக்கு ஒரு சந்தர்ப்பவாதி, இங்க இருந்து புறப்பட்டு போகிறான். அப் அப்பத்தின் வீடு அங்க கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அதனால போயிட்டான். ஒருவேளை ரெடி ஆகிட்டு கூட இருக்கலாம், ஆவிக்குரிய அர்த்தத்தின்படி ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்கலாம். அதை போட்டுட்டு மோவாப் தேசம் மிகவும் கொடூரமான ஒரு தேசம். ஒரு காலகட்டத்தில் இந்த மோவாப் பெண்களால தான் அநேகர் செத்து போனார்கள், வாதை வந்தது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு குடும்பமா போக ஆரம்பிச்சிட்டான். தானும் கெட்டு போய் தன் குடும்பத்தோடு கூட இழுத்துட்டு போறான். தேவனை விட்டு விலகுகிறான். அல்லேலூயா. தேவனை விட்டு விலகுனவனுக்கு ஒரு திட்டம் இருந்துச்சு. என்ன திட்டம் இருந்துச்சு? இங்க சாப்பாடு இல்லை, இங்க ஒண்ணு இல்லை, நம்ம மோவாப் தேசத்துக்கு போனா நல்லா சாப்பிட்டு நல்லா குடும்பத்தை பார்த்துக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு அவனுக்குள்ள இருந்துச்சு. ஆனா அவன் எதிர்பார்த்த நன்மை வரவில்லை. அவன் எதிர்பாராத தீமை தான் அந்த குடும்பத்துக்கு என்ன பண்ணுச்சு, வந்துச்சு. நீங்க தேவனை விட்டு விலகிட்டா கஷ்டமோ நஷ்டமோ ஆண்டவரோட நீங்க எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கணும். நீங்க தேவனை விட்டு விலக ஆரம்பிச்சுட்டா நீங்க நினைக்கலாம் எனக்கு ஒரு நல்ல நன்மை வந்துருமோ அப்படின்னு நினைப்பீங்க. நீங்க உன்னை எதிர்பார்த்து தான் ஆண்டவரை விட்டு மிஸ் பண்ணி போவீங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை விட நீங்கள் எதிர்பாராத தீமை தான் நம்ம சந்திக்க போகிறோம். இங்க என்ன நினைச்சா போய் ஜாலியா சந்தோஷமா நல்லா சாப்பிட்டு கிப்ட்டு இருக்கலாம். இன்னொரு வசனத்துல இருக்கும், இவன் பஞ்சம் பழக்கி போகும்போது ஓட்டாண்டியா ஒன்றும் போகல. நகோமி ஒரு வேர்டு சொல்லுவா, நான் நிறைவானவளாய் போனேன், இப்பொழுது வெறுமையாய் வருகிறேன். அப்ப கொஞ்சம் இப்ப எவ்வளவுலாம் எவ்வளவு இவன் மைண்ட் வேலை பார்த்துருக்கு பாருங்க. பெத்லகேம்ல அப்பம் இல்ல, இவன் வந்துட்டு டெக்னிக்கா யோசிக்கிறாங்க. இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு சுத்தமா காலியாயிரும், இருக்கிறத எடுத்துட்டு அங்க போய் ஒரு தொழில் என்ன பண்ணிடுவோம், ஒரு பிசினஸ், அல்லது அங்க போய் குடி புகுந்துருவோம்னு சொல்லிட்டு ஒரு பிளான். கையில ஒண்ணு இல்லைன்னா பரவாயில்ல, நிறைவானவளாய். அவ்வளவு ஆண்டவர் நிறைவா தந்திருக்காருல்ல, வாயை பொத்திட்டு அதோட குடும்பத்தோட அவன் பெத்லகேம்ல இருந்திருக்கணும். ஆனா எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துட்டு அங்க போய் ஒன்னு ஆரம்பிச்சு விட்டுரும், அங்க போய் செட்டில் ஆயிரும். இங்க இனி ஒண்ணுமே இல்லாம தான் இந்த பெத்லகேம் போக போகுதுன்னு இவனா ஒரு திட்டம் போட்டு அங்க போனா நடந்தது என்ன தெரியுமா?
போய் கொஞ்ச நாள்ல இவன் செத்து போயிட்டான். யார் செத்து போனா? எலிமெலேக் செத்து போயிட்டான். கடைசியில அவன் ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறாங்க. இந்த ரெண்டு பயல்களும், அவன் பேர் என்ன? கிளியோன், மக்லோன், ரெண்டு பேரும் செத்துட்டான். கொண்டு போன எலிமெலேக்கும் செத்துட்டான், இந்த பிள்ளை ரெண்டு பேரும் செத்து போச்சு. இப்ப இருக்குது யாரு? மனைவியும் ரெண்டு மருமகன். ஹல்லேலூயா. அதனால கொஞ்சம் இங்க பின்னாட்கள் இந்த பெத்லகேமை பாத்தீங்கன்னா, இவன் போய் இவ்வளவு கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்க இந்த கேப்ல பெத்லகேம் ஓஹோன்னு செழிப்பு ஆகிடுச்சு. ஹல்லேலூயா. நான் உங்கள்கிட்ட சொல்றேன், கஷ்டமோ நஷ்டமோ ஆண்டவரோட கொஞ்சம் இருந்து ஆண்டவர் உங்களை நம்புனாதான் உங்களை பின்னாட்களில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் நம்புறீங்க? சும்மா இங்க கொஞ்சம் அங்க கொஞ்சம் அப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் அவருக்கு அல்வா கொடுத்துட்டு அவரையே ஏமாத்திக்கிட்டு டய குறித்த நேரத்துக்கு ஜெபம் பண்றது, அப்புறம் வந்துட்டு வேலை முடிஞ்ச உடனே ஒதுங்கிறது, இப்படியே நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா பெத்லகேம் செழிப்பாய்கிட்டு இருக்கோம். ஆனா நாம் போன இடமோ, நாம் தேர்வு செய்த இடமோ வறுமையாக மாறிவிடும். சில நாட்கள் தான் பெத்லகேம் ஆசீர்வாதமாய் மாறி. அதே பஞ்சத்துல இருந்த அநேக குடும்பங்கள் பெத்லகேமின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் இங்கிருந்து புறப்பட்ட எலிமெலேக்கோ தன் ஆசீர்வாதத்தை கொஞ்ச நாள்ல இழந்து போனான். நான் சொல்ற ஒரு கனிவான அட்வைஸ், மாய்மாலம் இல்லாம ஆண்டவரை தேடணும். அடுத்து என்ன கஷ்டமா இருந்தாலும் நம்ம ஒரு பாட்டு படிச்ச மாதிரி, துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு நான் பிரிப்பது. என்ன கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ ஆண்டவரோட நம்ம இருக்கணும். அப்படி இருந்தா ஏற்ற காலத்துல கர்த்தர் நம்மை உயர்த்த உண்மையுள்ளவராயிருக்கு. அவரிடத்துல பெரிய ஆசீர்வாதம் இருக்கு. இப்ப உள்ள பஞ்சத்தை பார்த்து பெத்லகேம கணக்கு போட்டுறக்கூடாது. பெத்லகேம் உலகத்துக்கே தருகிற அப்பம் தருகிற ஒரு இடம். அங்கிருந்து தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே பிறந்தார். எவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை எலிமெலேக்கு செஞ்சான் தெரியுமா? மெயினா இருக்கிற களஞ்சிய கிடங்கைய எலிமெலேக்கு இழந்துட்டு போயிட்டான். கொஞ்ச நேரம் அவனுக்கு கொஞ்சம் குறைவுபட்டதுனால. அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு முன்பாக என்ன உபத்திரவமோ கஷ்டமோ கவலையோ கண்ணீரோ ஆண்டவரை விட்டு மட்டும் நீங்க ஒரு நாளும் பிரிஞ்சிடவே கூடாது. ஹல்லேலூயா. நான் ஒருத்தவங்களுக்கு கூட்டத்துக்காக ஃபோன் பண்ணேன். அவங்க ரொம்ப ஏதோ கஷ்டத்துல இருப்பாங்க போல. அவங்க சொன்ன வார்த்தை, ஆஹ் இனி நான் ஆண்டவரை தேடுற மாதிரி இல்லை, அவ்வளவு எனக்கு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உபத்திரவம் கஷ்டமும் தேவனை விட்டு சில வேளைகளில் பிரிக்குது. நான் ஆண்டவரை தேடி என்ன பண்ணேன், ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி என்ன பண்ணேன், அவர் எனக்கு என்ன தந்தார், அவர் எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை தந்தார் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம ஒருபோதும் வரக்கூடாது. அவர் ஒரு கஞ்சியை குடிச்சாலும் குடித்துக்கிட்டு இருக்கணும், பிரியாணி கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கிட்டு என்ன பண்ணிடணும், ஆண்டவரோட இருந்துடணும். அவர் என்ன சூழ்நிலையில நம்மளை நடத்தினாலும் நம்ம அவரோட கூட இருப்பதுதான் ஞானம். யோபுவை நினைச்சு பாருங்க.
தேவனை தூசித்து உன் ஜீவனை விடு. பிள்ளைகள் எல்லாம் செத்து போய் எல்லாம் போய் சொரிசரங்க வந்துச்சு. அவன் மனைவி சொல்றா, அவன் உயிரை விட்டுட்டு செத்து போயா, தேவனை தூசிச்சுட்டு போயா, நீங்க எல்லாம் ஒரு தெய்வமா, இப்படி என்னை நாசம் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு செத்து போயிரு. சாகும்போது கூட அவரை திட்டிட்டு செத்துருன்னு சொன்னா மனைவி. ஆனால் யோபுவோ கொஞ்சம் பொறுமையா இருந்தா. யோபுடைய பொறுமை குறித்து நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. பின் நாட்களிலே அவனுக்கு ஆண்டவர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை தந்தார். உபத்திரவங்களிலே பொறுமையாயிருங்கள் பைபிள் சொல்லுது. கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் வரும்போது பொறுமையா இருப்போம், வெயிட் பண்ணுவோம், காத்திருப்போம். ஆண்டவர் நன்மையானதை நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் தருவார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் எத்தனை பேர் அதை ஏத்துக்கிறீங்க? ஹல்லேலூயா. சரி, இங்க பாருங்களேன், பிள்ளைகள் மேல அவன் ரொம்ப அக்கறை உள்ளவனாக இருந்தான். பிள்ளைங்க குடும்பத்தை எப்படியாவது என்ன பண்ணிடணும், அவன் காப்பாத்திரணும் அக்கறையாக இருக்கிறான். ஆனா அவன் நினைச்சது எல்லாமே என்னவாயிருச்சு, இப்ப தவறா முடிஞ்சிச்சு. நம்மளாம் ஒண்ணு யோசித்து ஒண்ணு செய்யறதை விட கர்த்தர் நமக்கு என்ன வச்சிருக்கிறாரோ அதுக்கு பின்னாடி போறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்களா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு இடத்த நீங்க தேட வேண்டாம். அது உங்களுக்கு இப்பொழுது நல்லதா தெரியல, ஆனா பின்னாடி அது ஆபத்தா முடியலாம். ஆண்டவர் சொல்லணும், இப்பொழுது கஷ்டமா இருந்தாலும் பின்னாடி நீங்க என்னை நல்ல வழியில நடத்துவீங்கப்பா. ஆனா இந்த எண்ணத்துக்குள்ள, இந்த சூழ்நிலைக்குள்ள என்னுடைய சுய சித்தம் மட்டும் வெளியில வந்துடவே கூடாது. நானா உன்னை யோசித்து செய்யறதை விட கடவுள் நீங்க எனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுனா அந்த வழியில நான் நடந்து போனா அது நிச்சயமா நல்லதா தான் இருக்கும். இப்ப முதல் காரியம், இந்த எலிமெலேக்கு தேவனை விட்டு போனதினால் அவனுக்கு வந்தது இழப்புகள். அல்லேலூயா. அவனுக்கு அவனுடைய எதிர்பார்ப்பு முறிக்கப்பட்டது, அவனுடைய ஆசீர்வாதம் குறைவுபட்டது. அவன் எதை தன் குடும்பத்தை காப்பாத்தலாம்னு நினைச்சானோ அது முடியாமல் போனது. அல்லேலூயா. ரெண்டாவது நடந்த விஷயம் என்ன தெரியுமா? இவன் போனதுனால போய் இவன் ரெண்டு பிள்ளைகளுக்கு என்ன பண்றான், கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். ஒருத்தி பேர் யா என்னது ஓர்பால், ஒருத்தி பேர் ரூத். ரெண்டு பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறான். இவனுக்குடைய நினப்பு என்ன தெரியுமா? நம்ம ஒரு ஆம்பளை பையன், நம்ம ஒரு ஆண்மகன், பெத்லகேம்ல இருக்கிற கடவுளால காப்பாற்ற முடியாது. நான் அங்கு போய் மோவாப் தேசத்துல நல்லா உழைச்சு என் மனைவியை காப்பாத்துவேன், என் ரெண்டு பிள்ளைகளையும் காப்பாத்துவேன்னு சொல்லி பிள்ளைகளுக்கு திருமணமும் ஆகிறது. ஃபர்ஸ்ட் இவன் செத்து போறான். ரெண்டாவது இவனுடைய ரெண்டு மகன்களை நம்பி எத்தனையோ மாப்பிள்ளை கிடைச்சிருக்கும். எங்க கிடைச்சிருக்கும்? மோவாப் தேசத்துல. அந்த ரூத்துக்கும் ஓர்பாலுக்கும் எவ்வளவோ மாப்பிள்ளை கிடைச்சிருக்கும். அந்த இடத்துல இவங்க இவங்களுக்கு வந்து அவர்கள் திருமணமாகி வீட்டுக்கு கடந்து வருகிறார்கள். வந்து கொஞ்ச நாள் தான், பத்து ஆண்டுகள் தான் உயிரோட இருந்தாங்க ரெண்டு மாப்பிள்ளையும் ரெண்டு கணவனும், ரெண்டு பேரும் செத்து போனார்.
தேவனை விட்டு விலகுனா எலிமெலேக்குக்கு மட்டும் பிரச்சனை அல்ல, எலிமெலேக்கை சார்ந்த தன்னுடைய பிள்ளைக்கும் பிரச்சனை வந்தது, மனைவிக்கும் பிரச்சனை வந்தது. மனைவியை சார்ந்து வந்த மோவாபிய ஸ்திரீகள் ரெண்டு பேர், அவர்கள் இப்பொழுது இளம் விதவைகளாக மாற்றப்பட்டார். ஹல்லேலூயா. ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுக்கிறீங்க, ஆண்டவரை விட்டு நான் ஒரு நாளும் தூரம் போகவே கூடாது. உங்களை விட்டு நான் வழி விலகி போகவே கூடாது. ஆண்டவரே உங்களோட கூட நான் இருக்கணும். இல்லைன்னா எனக்கு மட்டும் பிரச்சனை இல்லை, என்னோடு இருக்கிற கூட இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை. ஹல்லேலூயா. நல்லா கவனிச்சீங்கன்னா இதுல ஆச்சரியமா இருக்கும். இந்த நகோமி செத்திருக்கலாம், ரூத்து செத்திருக்கலாம், இல்ல ஓர்பாள் செத்திருக்கலாம். கரெக்டா பாருங்க, மூணு ஆண் எலிமெலேக்கு சாவுறான், ரெண்டு பிள்ளைகளும் சாவுறாங்க. ஏன் ஆண் மூணு பேரும் சாவணும், ஏன் மூணு பொம்பளை பிள்ளைங்க இருக்கணும்னா, இந்த ஆண்களுக்கு ஆண்கள் தான் அந்த பெண்களை காப்பாற்ற வேண்டும். அப்ப எதை நம்பி, தன்னுடைய கையை நம்பி, தன்னுடைய உழைப்பை நம்பி, தன்னை நம்பி, தன்னுடைய ஞானத்தை நம்பி தேவனை தள்ளிட்டு நான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும், ரெண்டு ஆம்பளை பிள்ளை இருக்காங்க அவங்களும் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னு நினைச்சானோ, மூன்று ஆண் பிள்ளைகளும் மரித்து போனார்கள், மூன்று ஆண்களும் அந்த இடத்துல மரித்து போனார்கள். பெண்கள் மாத்திரம் தனித்து விடப்பட்டவர்களாக இருக்கிறார். ஆண்டவர் நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்பார், என்னை விடவா நீ உன் குடும்பத்தை காப்பாத்திருவ? இந்த கேள்வி எலிமெலேக் கிட்ட கேட்டிருப்பார். என்னை விட்டு நீ போறியே, கொஞ்சம் குறைவாயிடுச்சுன்னு என்னை விட்டு விலகி போறியே, நான் காப்பாத்துறதை விடவா உன் குடும்பத்தை நீ என்ன பண்ணிடுவ, காப்பாத்திருவ? எலிமெலேக்கு உன்னால உழைக்க முடியும், உன்னால முடியும் சொல்றீல்ல, முதல்ல உன்னை பிசாசு எடுத்துட்டானே, ரெண்டாவது உன் பிள்ளைய ரெண்டு பேரையும் எடுத்துட்டானே, இப்ப மூன்று பெண் பிள்ளைகள் மாத்திரம் இருக்கிறார்கள். எந்த பெத்லகேமை விட்டு பிழைப்பதற்காக போனார்களோ, வேதம் சொல்லுகிறது மூன்று பேரும் தனித்து விடப்பட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவர் விட்டு விலகிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் பாரு. இப்ப ஆண்டவர் அப்படி செஞ்சுட்டாரு, ஆண்டவர் கொண்டுட்டாரோ ஆம்பளையில ரெண்டு பிள்ளைகளையும் கொண்டுட்டாரோ, இவ்வளவு கொடூரவாதியா? இல்ல இல்ல, ஆண்டவருடைய செட்டையின் கீழே இருக்கிற ஒரு கூட்டம் சுகமா இருக்கு, நீங்க அதை பார்க்கணும். பெத்லகேம்ல இருக்கிற ஒரு கூட்டம் சந்தோஷமா இருக்கு, அங்க மீண்டும் அப்பம் வந்தது, தானியம் வந்தது, அங்க நல்லா இருக்காங்க. ஆனா ஆண்டவர் விட்டு விலகினவன் கெட்டு போனான். ஆண்டவர் அடிக்கல. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஆண்டவர் அடிக்கல. ஒரு கழுகு மேல சுத்திக்கிட்டு இருக்கு, கீழே கோழி குஞ்சு, கோழி குஞ்சுகளை கோழி சட்டையின் மறைவுல வச்சிருக்கு. நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அப்போ ஒரு ஒன்பது குஞ்சு என்ன பண்ணுது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன், சட்டையின் கீழேயே இருக்கிறேன், நான் அம்மாவோட பாதுகாப்புலேயே இருக்கேன்னு ஒன்பது குஞ்சுகள் இருக்கிறது. ஒரு கோழி குஞ்சு மட்டும் வெளியில ஓடுது, வெளியில வருது. இந்த தாய் இந்த ஒன்பதையும் போட்டுட்டு அப்பப்ப போய் போய் அப்பப்ப போய் இழுத்துட்டு இழுத்துட்டு வருது. இழுத்துட்டு வந்தாலும் இழுத்துட்டு வந்தாலும் இழுத்துட்டு வந்தாலும் செட்டையை விட்டு வெளியில ஒரு கோழி இந்த கூட்டுக்குள்ளேயே எப்படிடா இருக்குது, இந்த ரெக்கைக்குள்ளேயே எவ்வளவு நேரம் இருக்குது, போய் உலகத்தை சுதந்திரமா பார்ப்போம், நமக்குன்னு ஒரு ஆசை இல்லையா, நமக்குன்னு ஒரு விருப்பம் இல்லையான்னு இந்த கோழி குஞ்சு வெளியில வருது பாருங்க. மேல சுத்திக்கு இருக்க கழுகு இப்ப இறங்கி ஒரே தூக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, கோழி தான் கோழியை விட்டு போனதுனால யாராவது பார்த்து கோழியை பார்த்து கோழி கோழி பெரிய கோழியே உன்னை விட்டு போன கோழி குஞ்சை இப்படி கொன்னுட்டியே உன்னை விட்டு போனதுனால நம்ம சொன்னா அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். கோழி கொன்னுச்சா கழுகு கொன்னுச்சா பதில் சொல்லுங்க. ஆண்டவர் விட்டு விலகிறதுனால ஆண்டவர் அடிக்கிறார் என்கிறது தவறான பார்வை. ஆண்டவர் விட்டு விலகுது விலகிறதுனால் எதிரியால் ஒருவன் அடிக்கப்படுகிறான், ஆண்டவரால் ஒன்னும் செய்ய முடியல. அந்த இடத்துல ஒன்னும் செய்ய முடியாது. இளையகுமாரன் வீட்டை விட்டு போகிறான். போனவன் பிச்சை எடுத்து ஒண்ணுமில்லாம ஆறான். தகப்பனால ஒன்னும் செய்ய முடியல. ஆண்டவர் நமக்குன்னு ஒரு ஃப்ரீ will வச்சிருக்கிறார். ஒரு சுய ஒரு காரியத்தை உங்களுக்கு செய்ய ஆண்டவர் விட்டுட்டார். சுயாதீனம், தமிழ்ல சுத்த வார்த்தை. தோட்டத்து நடுவுல கனியை ஏன் வைக்கணும்? நிறைய பேர் கேட்பாங்க, தோட்டத்துக்கு நடுவுல ஏன் பழத்தை வச்சாரு, ஏன் வைக்க கூடாதா? வச்சதை நீ ஏன் சாப்பிட்ட? அதான் முத கேள்வி. நான் கேட்கிறேன், தோட்டத்துல அவ்வளவு இருக்குது, அதை மட்டும் சாப்பிடாதுன்னு சொல்லும்போது அதை மட்டும் போய் நீ ஏன் சாப்பிட்ட? சுயாதீனம். நீ எல்லாத்தையும் சாப்பிட, அதை மட்டும் சாப்பிடாத. கடவுள் அவனுக்கு ஒரு சுய அறிவை கொடுத்தார். அந்த அறிவை அவன் யூஸ் பண்ணான். எப்படி யூஸ் பண்ணிருக்கணும்? என்னவோ நல்லதோ கெட்டதோ கடவுள் சொல்லிட்டாரியா, தொடக்கூடாதுன்னு தானே அவன் யூஸ் பண்ணிருக்கணும். அந்த அறிவை அவன் எப்படி யூஸ் பண்ணா? தொட்டு தான் பார்ப்போமே, சாப்பிட்டு தான் பார்ப்போம். சுய அறிவு. நீங்கள் தேவனை விட்டு விலகினால் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுவாரு, அப்புறம் உங்களை அப்படியே விட்டுருவார். அப்ப பிசாசு தேவன் எலிமெலேக்கையும் அவன் பிள்ளைகளையும் கொல்லவில்லை. மோவாபினுடைய ஆவிகள் எலிமெலேக்கையும் எலிமெலேக்கினுடைய பிள்ளைகள் ரெண்டையும் கொன்று போட்டது. கரங்களை வேத்துறாள் இல்லையா சொல்லுங்களேன். மூணு பிள்ளைகளும் செத்து போச்சு. எலிமெலேக்கு செத்தான், ரெண்டு பேரும் செத்து போனாங்க. எந்த புய பலத்தை நம்பி நான் காப்பாத்துவேன், இந்த பெத்லகேம் என்னை காப்பாத்தாதுன்னு நினைச்சானோ, கர்த்தர் அவர்களை விட்டதினால் அவனுடைய புய பலன், அவருடைய ஆண் மகன்கள் பெண் பிள்ளைகள் சாகவில்லை, மூன்று ஆண்களும் மரித்து போனார்கள். அல்லேலூயா. இதுதான் நடந்த சம்பவம். அதனால உங்கள்கிட்ட நான் சொல்ற விஷயம், சந்தர்ப்பத்துக்காக தேடாம என்ன கஷ்டமோ கவலையோ ஆண்டவரை தேடுவோம். சீக்கிரத்திலே கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னானாலும் நம்மளை தேடுவார் ஆண்டவர். நம்மளை பார்ப்பாரு, டே இவ்வளவு கஷ்டம் கொடுத்தும் இவன் ஜெபம் பண்றானடா, இவ்வளவு கஷ்டப்பட்டும் இவன் சபைக்கு வரானடா, இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னை தேடுறானடா, இவனை நான் ஆசீர்வதிக்காமல் இருப்பேனோ? நம்மள ஆண்டவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவரோடு கூட இருப்போம். ஆண்டவர் தொடர்ந்து நம்மை அவரோடு தொடர்ந்து இருப்போம். நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருப்பாரு. நம்மளை நம்பினதற்கு அப்புறம் நமக்கு பூரணமான ஆசீர்வாதம் ஒரு நாள் இறங்கி வர ஆரம்பிக்கும். அதுவரை கர்த்தருக்கு காத்திருப்போம். கர்த்தர் சமூகத்துல காத்திருப்போம். கர்த்தர் நன்மையானவைகளை தருவா. இப்படி பிள்ளைகள் எல்லாம் ரெண்டு பிள்ளை செத்துச்சு, கணவன் செத்துட்டான். நகோமி இருக்கிறாள், ரெண்டு மருமகள் இருக்கிறார். இப்ப கேள்விப்படுறா, பெத்லகேமில் அதிகமான சாப்பாடு கிடைக்குதான். உடனே பெட்டி சட்டி கட்டிட்டு கிளம்பிட்டா. சரி சரி ஆண்டவர்கிட்ட என்ன என்ன பண்ணிடுவோம் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் வர்றா. வரும்போது ரெண்டு மருமகள் பார்த்து கேட்குறா, ஏம்மா எங்களோட வர்றீங்க, இன்னும் ஏன் எங்களோட கூட வந்து உனக்கு என்ன ஆக போகுது, எனக்கு இன்னொரு பிள்ளை இல்லையே உங்களை கட்டி வைக்க, நீங்க போறதுன்னா போங்கன்னு சொன்ன உடனே ஒருத்தி போகிறாள், ஒருத்தி மட்டும் ஒருத்தி முத்தம் கொடுத்து கட்டி அணைச்சு உங்களை நான் மிஸ் பண்றேன், இனி நான் உங்களோட வர முடியாது அப்படின்னு அவன் பின்னாடி போயிட்டான். ஒருத்தி மாத்திரம் நீ போகிற இடத்துக்கு போவேன், நீ சாகிற இடத்துல சாவேன், நீ கொடுக்கறத சாப்பிடுவேன், உம்முடைய தெய்வமே என்னுடைய தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வர்றான். நீங்க இந்த கதையை இந்த ஸ்டோரியை கவனிச்சுக்கிட்டே வாங்க. ஆண்டுடைய அன்பு எவ்வளவு அழகா இருக்குது. இதுல ஆண்டவர் தான் தண்டிச்சார் நம்ம எப்படி சொல்ல முடியும்? இவன் எப்படி தேவனை விட்டு விலகி குடும்பமா போனாங்களோ, சில இழப்புகள் இழந்தாலும் இந்த குடும்பத்தின் மேல் கர்த்தருடைய பார்வை இருந்து கொண்டே இருந்தது. இவளை திருப்பி கொண்டு வர்றதுக்கு கர்த்தர் வழியை ஆயத்தம் பண்ணி கொண்டே இருந்தார். போன நகோமி திரும்பினாள். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஆண்டவர் விட்டு தூரம் போனாலும் சில பாதிப்புகளை நீங்க அடைவீங்க. ஆனாலும் உங்களை அழைச்ச ஆண்டவர் உங்களை விட போவதே இல்லைங்கிறதா உண்மையிலும் உண்மை. எந்த ஒரு வழியையாகிலும் அவர் தேடிக்கொண்டிருப்பார். எப்படியாகிலும் என் பிள்ளைகள் என் பக்கத்துல என்ன பண்ணணும், வரணும். என் பிள்ளைகள் என்கிட்ட திரும்ப வரணும், மீண்டும் அந்த அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற ஆதங்கமும் அந்த அழுகையும் ஆண்டவராகிய தேவனுக்குள் இருக்கிறது. ஒரு சூழல் ஏற்படுகிறது. நகோமி திரும்ப ரிப்பீட் வர்றா. வர்ற நகோமிய ஆண்டவர் மீண்டும் தழைக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. வர்றா, ஒரு மருமக போயிட்டா, ஒரு மருமக தான் இருக்கிறா. எங்கேயுமே சாப்பாடு இல்லை.
இவளுக்கு இல்ல. ஊரே சாப்பாடுனால நிரம்பி இருக்கு, நெல் கதிர்கள் எல்லாம் விளைஞ்சு நிக்குது. ஆனா இவளுக்கு சாப்பாடு இல்ல. போய் வந்தா இவள் ஆண்டவர் போஷிப்பாராயா? தேவனை விட்டு விலகி போயிட்டாலே இவருக்கு ஆண்டவர் சோறு கொடுப்பாரா? உலகம் கேட்கும், ஆண்டவர் அவ்வளவுதான், நீ ஆண்டவர் விட்டு போயிட்டு அவ்வளவுதான் உன் வாழ்க்கை, அவ்வளவுதான் உன் வாழ்க்கை. ஆனா திரும்பி வரும்போது நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை திரும்ப கட்டி நம்மளை உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். ரிட்டன் வர்றா பாருங்க, கதிர் பொறக்கிற இடம். யாராவது பொறக்கிட்டு போனா, யாராவது கதிர் அறுத்துட்டு போனா பின்னாடி கொஞ்சம் சிந்தும், நீ போய் பொறக்கிட்டு வா, அதை எடுத்துட்டு வா. ஏன்னா நீ ஒரு திக்கற்றவளா இருக்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்ம அறுத்த அரிப்பு அறு அறுக்கும் போது கொஞ்சம் மிஞ்சுறதை போட்டுறணும், வலிச்சு எடுத்துட்டு போயிடக்கூடாது. ஒரு கிறிஸ்தவன் எல்லாத்தையும் வலிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, மற்றவங்க மேல இறக்கம் உள்ளவங்களா இருக்கணும். நீ அறுக்கட்டு வெட்டும் போது செதறது கீழே இருக்கட்டும், பசியும் பட்டினியோட இருக்கிற பிச்சைக்காரலை போல இருக்கிறவர்கள் அதை பொறக்கி கொள்ளட்டும் ஆண்டவர் சொன்னார். அதனால இவளை அறுக்கும் போது கீழே உள்றத போட்டுருவாங்க. பின்னாடி ஒரு குரூப் பொறக்கிக்கிட்டே வரும். யாருன்னு பாத்தீங்கன்னா திக்கற்றவர்கள். இதுல இந்த ரூத் மோவாபிய ஸ்திரீ பெத்லகேமுக்கு வந்து இங்க பின்னாடி வந்து விழுறத பொறக்கிக்கிட்டே வர்றான். இப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த ஓனர் பார்க்கறான். ஓனர் பேர் தான் போவாஸ். யார் அந்த பெண்ணுன்னு கேட்கிறான். இவள் தான் மோவாப்ல இருந்து வந்த ரூத் என்கிற ஒரு பெண். அவ இப்படி சிந்துறதை எடுக்கட்டும், நீ விட்டுரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவ அதை பொறக்க ஆரம்பிச்ச வீட்டுக்கு கொண்டு போறா. அப்புறம் அவருடைய வேலைக்காரிகள் ஒருவராக அந்த இடத்துல நியமிக்கப்படுகிறாள். வீட்டுக்கு போகும்போது அந்த போவாஸ் களஞ்சியங்களை அந்த தானியத்தை கொடுத்து ரூத்துக்கு கொடுத்து நகோமிக்கு அனுப்புகிறாள். என்னதான் பிரிஞ்சு போனாலும் ஆண்டவர் நகோமி மேலையும் எலிமெலேக்கினுடைய குடும்பத்தின் மேலையும் அந்த அழைத்த ஆதி அன்பு உடையவராய் அவர் இருந்தார். கரங்களை வேத்திர இல்லையா சொல்லுங்களேன். இதான் ஆண்டவருடைய பெரிய அன்பு. நீங்க நீங்க தூரம் போனாலும் அவர் உங்களை விட்டு தூரம் போக மாட்டார், உங்களுக்காக காத்து கொண்டே இருப்பார். அதனால இந்த மாலை வேளையில நான் உங்கள்கிட்ட சொல்ற வார்த்தை, நீங்க தேவனை விட்டு பிரிஞ்சதுனால சில ஆசீர்வாத குறைவுகள் உங்களோட வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீ திரும்ப என்னிடத்துல வா மகனே, நான் உன்னை நிச்சயமா ஆசீர்வதிப்பேன். அல்லேலூயா. இப்ப பொறக்கி எடுத்து வந்ததுக்கு அப்புறம் உன் பேரு போவாஸ். நல்லா கவனிங்க, ஒரு சம்பவத்தை சொல்லி நான் முடிக்க போறேன். அந்த நாட்கள்ல இஸ்ரவேல்ல ஒருவனுடைய மனைவி ஒரு சந்ததியில இருக்கிறான்னா அவன் செத்துட்டான்னா அவன் சந்ததியில இருக்கிற அவனுடைய உடன் பிறந்தோர் அல்லது அவனுடைய நல்லா சொல்லணும்னா அவனுடைய வம்சத்துல இருக்கிறவர் யாராவது ஒருவன் இறந்தவனுடைய மனைவியை திருமணம் முடிக்கணும். முடிச்சு இவனுடைய பெயருக்காக ஒரு சந்ததியை அவன் உருவாக்க வேண்டும். அதாவது எலிமெலேக்கு அவனுடைய பிள்ளைகள் ரூத்தை திருமணம் செய்தார்கள். இப்பொழுது மறிச்சிட்டான் அவன் பிள்ளை. இப்பொழுது இவன் மகனுக்கு ஒரு வாரிசு வேணும்னா இவங்களோட சந்ததியில யாராவது இருந்தா இந்த ரூத்தை கல்யாணம் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு திட்டத்தை ஆண்டவர் அந்த நாட்களில வைத்திருந்தார். இப்ப ரூத் போகிறாள். இந்த போவாஸ் அவருடைய இனத்தானாக இருக்கிறான். இந்த போவாஸ் ரூத்தை திருமணம் செய்கிறான். அல்லேலூயா. அவன் தன்னுடைய இனத்தானா இருக்கிறதுனால அவன் பெர்மிஷன் கேட்கிறான். என்னுடைய இனத்தான் எலிமெலேக்கு, அவன் மரித்து போனான், இந்த ரூத்தை திருமணம் பண்ண எனக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா மக்களுக்கு முன்பாக தன்னை உறுதிப்படுத்தி இந்த ரூத்தை அவன் திருமணம் செய்கிறான். நல்லா கவனிங்க, ஆண்டவர் விட்டு விலகி போனவனை எப்படி ஆண்டவர் கவர் பண்ணி கூப்பிட்டு வர்றாருன்னு பாருங்க. அல்லேலூயா. மீண்டும் அழைச்சிட்டு வந்து இந்த போவாசுடைய வழியில தான் ஓபேத், போவாசுடைய மகன், ஓபேத்துடைய மகன் ஈசாய், ஈசாயுடைய மகன் தாவீது, தாவீதுடைய வம்சத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனை விட்டு விலகி போன ஒருத்தவனை எப்படி ஆண்டவர் கொண்டு வர்றாரு பாருங்களேன். கொண்டு வந்தவர் எந்த திட்டத்தை இழந்தானோ அதை விட ஒரு பெரிய திட்டத்தை இந்த ரூத்து கையிலையும் நகோமி கையிலையும் கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசி இருக்கிறார். தேவனை விட்டு நம்ம எந்த நாளும் தூரம் போகவே கூடாது. ஒருவேளை எப்படி போயிருந்தாலும் ஆண்டவர் மீண்டும் நம்மை இந்த மாலை வேளையிலே அழைக்கிறார். நமக்காக ஒரு திட்டத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நம்ம போட்ட திட்டத்தை விட கர்த்தர் நமக்காக வச்சிருக்கிற திட்டம் பெருசு. கொஞ்ச நாள் ஆண்டவரிடத்துல காத்திருப்போம். தொடர்ந்து ஆண்டவரோடு கூட நம்ம சஞ்சரித்து கொண்டே இருப்போம். இப்பொழுது இருக்கிற நிலைமைகள் எல்லாம் நம்முடைய குடும்பத்தை விட்டு சீக்கிரம் மாற போகிறது. அல்லேலூயா. எந்த இடத்தை விட்டு ஆண்டவர் விட்டு பிரிஞ்சோமோ அந்த இடத்துல ஆண்டவர் நம்மை மீண்டும் மீண்டும் கொண்டு வந்து நம்மை ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்திருப்போமா?